Karthikaideepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தற்போது நடக்க இருக்கும் திருமணம் சாமுண்டீஸ்வரியின் அதிரடி. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி பாட்டியை திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார் சாமுண்டீஸ்வரி. அந்த வகையில் நடக்கும் திருப்பங்களை பற்றி பார்க்கலாமா? கண்டிப்பாக இந்த திருமணம் எப்போதுதான் முடிவுக்கு வரும்? இந்த திருமணத்தை வைத்து இரண்டு மூன்று வாரங்களாக ஓட்டிக்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த திருமணம் தான் நடைபெற்று வருகிறது என்று சொல்லும் ரசிகர்களுக்கும், இந்த திருமண சீரானது சூப்பராக இருக்கு என்று சொல்லும் ரசிகர்களுக்கும் நமது சேனல் மூலமாக வர இருக்கும் அப்டேட்டே பார்க்கலாம். அதாவது கார்த்திக் எப்படியேனும் ரேவதியை கழுத்துல தாலி கட்ட போறாங்க. அதற்கிடையில தான் இதெல்லாம் இந்த சண்டை சச்சரவுகள் நடந்துகிட்டு வருகிறது. ஒரு பக்கம் ஈஸ்வரி பாட்டி கல்யாணத்துக்கு வந்ததுக்கு பார்த்து சாமுண்டீஸ்வரி கத்திக்கிட்டு இருக்காங்க. குடும்பத் தலைவர் நானே கூறாம நீ எப்படி கல்யாணத்துக்கு வந்த என்று மரியாதை கூட இல்லாமல் வா போ என்று பேசிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி ரொம்ப அகோரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாட்டி, என் பேத்தி கல்யாணத்துக்கு யார் சொல்லி வரணும், நானே யாரும் சொல்லவும் தேவையில்லை, எனக்கு என் பேத்தி கல்யாணத்தை நான் பார்க்க வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் என் பேத்திக்கு என் பேரன் கூட தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, உன் பேரன் என்ன அவ்வளோ பெரிய ஹீரோவா, என் ஹீரோவை தாண்டி உன் பேரன் வந்து இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க டைலாக் அடிச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்ட பாட்டி, ஓ ஹீரோவை விட என் ஹீரோ தான் பெரியவன், என் பேரன் தான் பெரியவன், கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தில் தாலி கட்ட போகிறது என் பேரனாக தான் இருக்கும், ரேவதி கழுத்தில் என் பேத்தி கழுத்தில் என் பேரன் தான் தாலி கட்டுவான்னு சொல்லி ஒரு பக்கம் சபதம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும், ஆனால் நீங்கள் நினச்சது மாதிரி நடக்காது, நான் நினச்சது மாதிரி தான் நடக்கும், என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும் எனக்கு தெரியும் சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கார்த்தி வந்து பாட்டிக்கிட்ட ஏன் பாட்டி இப்படிலாம் சொன்னீங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலும் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த திருமணம் நடக்கும். ஆனால் நடக்கும்போது யார் வந்து தாலி எடுத்து கொடுக்குறான்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரியை கார்த்திக் கையில் வந்து தாலியை கொடுத்து கட்டுப்பா கட்டு த கட்டு தம்பின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திக் வந்து டிரைவர் கிடையாது, என்னுடைய தம்பி தான் கார்த்திக்னு சொல்லி ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா மகேஷை பற்றி ரொம்பவே டாக்டர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் இந்த கல்யாண ஏற்பாடு ஏன் நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லாத்துமுடையும் கல்யாண பத்திரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு, எப்படி கல்யாணத்தை நிறுத்த முடியாது என்பதற்காக சாமுண்டீஸ்வரியின் கௌரவம் எல்லாம் போயிடும். அதுக்காக தான் இந்த கல்யாண ஏற்பாடுலாம் தீவிரமாக நடந்துட்டு வருது. இந்த சூழ்நிலையில தான் சாமுண்டீஸ்வரியை கார்த்திக் க கையில் தாலி எடுத்து கொடுத்து நீ ரேவதி கழுத்தில் கட்டுன்னு சொல்ல போகிறாங்க. இனி இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.